இட்லி பானையில் காயின் போட்டு பாருங்கள். இது வந்து ஒரு சின்ன சமையல் டிப் தாங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே சின்ன சின்ன குறிப்புகள் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். டிப் நம்பர் ஒன், நம்ம வீட்டில் மசாலா பாக்கெட்லாம் நிறைய வாங்கி வச்சுருப்போம். எல்லா மசாலா பாக்கெட்டுமே வந்து நம்ம டப்பாவில் கொட்டி வைக்க முடியாது. அதனால் வந்து பாக்கெட்டோட அப்படியே யூஸ் பண்ணிட்டு வச்சுருப்போம். இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணுவோம். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த பாக்கெட் வந்து ஓப்பனாக இருக்கும்போது டக்கு நம்ம அவசரத்துக்கு எடுத்தோம்னா அது கீழே கொட்டுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. வேறு எந்த டப்பாவில் வச்சாலுமே ஒன்று எடுக்கும் போது ஒன்று வந்து கண்டிப்பாக வந்து கீழே சிந்துங்க. இந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அந்த மசாலா பாக்கெட் வந்து ஓப்பன் பண்ணோன்னே அதை யூஸ் பண்ணிவிட்டு வைக்கும் போது பார்த்தீங்கன்னா கத்தியை வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து லேசாக கோடு போட்டணுங்க. அதோட ஓரத்தில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கொட்டி பாருங்கள். கொஞ்சம் கூட வந்து கீழே கொட்டவே கொட்டாது. உங்களுக்கு பாக்கெட் வாங்கினப்போ எப்படி கவர் ஆயிருந்துச்சோ அதே மாதிரி கவர் ஆயிருங்க. இதை வந்து நம்ம மறுபடியும் யூஸ் பண்ணும்போது லேசாக வந்து கட் பண்ணி விட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து பண்ணும்போது மசாலா பாக்கெட் வந்து வீணாகாமல் இருக்குங்க. இது மசாலா பாக்கெட்டுக்கு மட்டும் இல்லைங்க, மைதா, ரவா இந்த மாதிரி நீங்கள் பாக்கெட் வச்சிருந்தா கூட அதையுமே இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டிப் நம்பர் டூ, நம்ம இட்லி வேக வைக்கும் போது பார்த்தீங்கன்னா தட்டில் வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு தான் இட்லி மாவு வந்து ஊற்றுவோம். இருந்தாலுமே வந்து அது வெளியே எடுக்கும் போது நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இட்லி வந்து அந்த தட்டோட ஒட்டிக்குங்க. நிறைய இட்லி வந்து அதுலேயே வந்து ஒட்டிக்கும், வேஸ்ட்டாக போகும். அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இட்லி தட்டை வெளியே எடுத்தோடனே ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து ஆற விட்டுருங்க. சூட்டோட கண்டிப்பாக எடுக்கவே கூடாது. ஆறின பிறகு ஒரு ஸ்பூனை வந்து தண்ணியில் வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி இட்லி எடுத்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கூட வந்து இட்லி தட்டில் ஒட்டவே விட்டாதுங்க. இட்லி வந்து சூப்பராக வந்து நமக்கு அழகாக வந்து கலண்டு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் தண்ணியை வந்து ஸ்பூனில் வந்து நல்லா டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எடுக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆற விட்ட பிறகு இந்த மாதிரி எடுத்தோம்னா சூப்பராக நம்மளுக்கு இட்லி வந்து ஒட்டாமல் வருங்க. இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் த்ரீ, நம்ம வீட்டில் அரிசி பருப்புலாம் நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வண்டு பூச்சி வந்துருங்க. வெயில் காலமாக இருந்தால் நம்ம வெயிலில் காய வச்சு வைக்கலாம். வெயில் காலம் இல்லாத பட்சத்தில் மழைக்காலம் பனிக்காலம் அப்படிங்கிற நேரத்தில் வந்து நீங்கள் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தாம்பலத்தை வச்சுட்டு நல்லா ஹீட் ஆனோன்னா நம்ம அரிசியோ பருப்போ அதில் கொட்டி இந்த மாதிரி நல்லா பரப்பி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி செய்யும் போது பார்த்தீங்கன்னா வண்டு பூச்சி எதுவுமே வந்து வராமல் இருக்குங்க. டிப் நம்பர் ஃபோர், இந்த டிப்பு நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வெங்காயம் அரியணுன்னாவே நம்ம கண்ணுலேருந்து தண்ணி வந்து பொல பொலன்னு ஊற்றிடுவோம். அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். வெங்காயம் அரியும் போது அந்த அரியிற கத்தியில் வந்து லெமன் இருக்க பாருங்க, அதை வந்து இது மாதிரி ரெண்டு பக்கமும் நல்லா தடை விட்டுட்டு நம்ம வெங்காயம் அரிஞ்சோன்னா நம்ம கண்ணுலேருந்து வந்து தண்ணி வராதுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் அரியிற கத்தி வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு டக்கு டக்குன்னு ஈஸியாக அரியிறதுக்கும் வரும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி விடாமலும் இருக்குங்க. நம்மளுக்கு கத்தி வந்து ஷார்ப்னஸ் இல்லைன்னா வெங்காயத்துலேருந்து தண்ணி விட ஆரம்பிக்கும். தண்ணி விட்டுச்சுன்னா நம்மளுக்கு கண்டிப்பாக அதால் வந்து நம்ம கண்ணுலேருந்து வந்து தண்ணி வர ஆரம்பிக்குங்க. அதனால வெங்காயம் அரியிற கத்தி நல்லா ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணாவே வெங்காயம் அரியும் போது நம்ம கண்ணுலேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட வரவே வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் ஃபைவ், நம்ம இட்லி வேக வைக்கும் போது பார்த்தீங்கன்னா சில சமயம் தண்ணி கம்மியாக வச்சுருவாங்க, அது நமக்கு தெரியாமல் போயிடும்.
கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியெலாம் ஃபுல்லாக வற்றி போய் இட்லி பானையே வந்து ரொம்ப கரிஞ்சு போயிருங்க, கருப்பாக போயிடும். அதை நம்ம விளக்குறதுக்குள்ளே நம்மளுக்கு போதும் போதும்னு ஆயிருங்க. அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் இட்லி பானையில் தண்ணி வச்சுட்டு கொதிக்க வைக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு காயின்ஸ், அதாவது ரெண்டுலேருந்து மூணு காயின்ஸ் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் நார்மலாக இட்லியை வந்து ஊற்றி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரத்தில் தண்ணி வற்றி வரும்போது அந்த காயின்ஸ் போட்டிருக்கிறதுனால நம்மளுக்கு தட தடன்னு ஒரு மாதிரி சத்தம் வருங்க. அந்த டைமில் போய் நம்ம டக்குன்னு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இட்லி வேகாமல் இருந்தால் மறுபடியும் நம்ம தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இட்லி பானை கரிஞ்சு போகாமல் இருக்குங்க. அடுத்து இன்னொரு டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு மேல்தட்டு இட்லி அழகு நல்லாயிருக்கும். அதே சமயம் அடுத்தட்டு இட்லி பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து அந்த ஆவி நீர் பட்டு நீர் கொத்த மாதிரி ஆயிருங்க. அந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு தட்டு இட்லியை ஊற்றி வச்சுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் அதை வேக விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் மேல் தட்டு அடுத்த தட்டு இட்லியை வந்து ஊற்றி வைக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு அடித்தட்டு இட்லியும் மேல் தட்டு இட்லி போலவே சூப்பராக இருக்குங்க. அதாவது நீர் கோத்து பிசு பிசுன்னு இல்லாமல் இருக்கும். இப்போ நான் பாருங்கள் மூணு தட்டு இட்லியுமே அதே மெத்தடில் வேக வச்சுருக்கேன். இப்போ நான் கீழே உள்ள தட்டு இட்லி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் கூட வந்து மேலே அந்த நீர் கொத்தது இல்லவே இல்லைங்க. நம்ம மேல் தட்டு எப்படி இட்லி இருந்துச்சோ அதே மாதிரி தான் அடித்தட்டு இட்லி இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இந்த ப்ராப்ளம் வந்து நிறைய பேருக்கு இருக்குங்க. இனிமேல் வந்து இந்த ப்ராப்ளம் இருக்காதுங்க. நான் சொன்ன மெத்தடில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் சிக்ஸ், நம்ம வீட்டில் கொண்டக்கடலாம் ஊற வைக்கணும்னா எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சாதாங்க அது நல்லா ஊறி இருக்கும். ஆனால் சில டைம் வந்து நம்ம மறந்து போயிடுவோம் ஊற வைக்கிறதுக்கு. அந்த மாதிரி டைமில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஏதாவது வேஸ்ட்டான பழைய குக்கர் வந்து நம்ம எல்லார் வீட்லேயும் வந்து ஏதாவது ஒரு குக்கராவது இருக்கும். அந்த குக்கர் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் குக்கருக்கு பதிலாக நீங்கள் தினமும் யூஸ் பண்ணுற ஹாட் பாக்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி பழைய குக்கர் தான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த குக்கரை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம கொண்டக்கடலையை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை வந்து இது ஃபுல்லாக வந்து இதை மூழ்கிற அளவுக்கு நல்லா ஊற்றிடணுங்க. இந்த மாதிரி கொதிக்க வச்சு தண்ணியை ஊற்றிட்டு உடனே வந்து நம்ம அந்த குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணிடணும். இப்போ இது ஒரு அரை மணி நேரம் மட்டும் விட்டுடலாங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். சூப்பராக வந்து கொண்டக்கடலெல்லாம் நல்லாவே ஊறி இருக்குங்க. நம்ம எட்டு மணி நேரம் ஊற வச்சா எந்த அளவுக்கு ஊறி இருக்குமோ அதே போலவே சூப்பராக ஊறி இருக்குங்க. நம்ம வந்து அந்த சுடு தண்ணியை ஊற்றி க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே ஊறி வந்துடும். நீங்கள் எப்பயாச்சும் வந்து கொண்டக்கடலை ஊற வைக்க மறந்துட்டீங்க அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். குக்கருக்கு பதிலாக நீங்கள் ஹாட் பாக்ஸில் கூட இதே மெத்தடில் ஊற வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன சின்ன சின்ன வீட்டு குறிப்புகள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் இது போல் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.